வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை துளசி கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வறட்டு இருமல், சளி, ஜுரம், உடல் வலி, கை கால் வலி, குடைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கஷாயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி இல்லாமல் வெளியே வந்துடும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். இது அந்த காலத்தில் பாட்டியெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்ட ரெசிபி தான் இது. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ வாங்க அந்த அருமையான வெற்றிலை துளசி கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து சூடாகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெத்தலை எடுத்திருக்கேன். ஸோ நல்ல வெத்தலையாக 5 வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த காம்பெல்லாம் வந்து எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து எவ்வளோ தூரம் சின்ன சின்னதாக பிச்சு போட முடியுமோ அந்த அளவுக்கு பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ சளி பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான மருந்து இந்த வெத்தலை தண்ணி. ஸோ செரிமானத்துக்கும் நல்லது. அதே சமயம் உங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூடவே துளசி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து துளசி இலை இல்லை, அதனால் நான் வந்து துளசி பொடியாகவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து துளசி பொடி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, நாட்டு மருந்து கடையெல்லாம் கிடைக்கும். இல்லாதவங்க இந்த மாதிரி பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பொடி சேர்த்துக்கலாம். துளசி பொடி சேர்த்துருக்கேன். இது கூடவே கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சின்னா வெத்தலை மாதிரியே அதையும் பிச்சு போட்டுக்கோங்க. அதாவது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் கூட நீங்கள் இதோட சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ரொம்பலாம் வத்த விடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு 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 நிமிஷம் கொதிச்சிச்சினாலே போதும். தலை தலைன்னு கொதிக்க விட்டுட்டு அமர்த்தி வச்சிடலாம். அமர்த்தி வச்சுட்டு எப்பப்போ உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குதோ அந்த சமயம் ஃபுல்லாக நீங்கள் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் எல்லாம் சூடாகவே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சில் உள்ள சளி வந்து மோஷன் வழியாகவே போயிடும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு கஷாயம், ரொம்ப சிம்பிளான கஷாயம், எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கஷாயம். ஸோ இப்போ வந்து மழை சீசனில் இந்த மாதிரி பசங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு கொடுங்க. தொண்டை வலி, தொண்டை சளி, நெஞ்சு சளி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது நல்லா கேட்கும். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே வந்து அந்த எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்கிரும். அதனால் ரொம்ப வத்த விடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பொங்கி வரும்போது மீடியமான ஃப்ளேமில் விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும் நல்லா. இந்த கஷாயம் காய்ச்சல் இருக்கிறவங்க கூட அந்த கஷாயம் எடுத்துக்கலாம். இருமல், சளி, காய்ச்சல், கை கால் உளைச்சல் எல்லாத்துக்குமே இந்த கஷாயம் வந்து கேட்கும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். இதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். நார்மலாக இருக்கும்போதே சளி இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ரத்தத்தையும் சுத்தம் பண்ணும், செரிமான சக்தியும் நல்லா அதிகப்படுத்தும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு, அமர்த்திடலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். மூடி வச்சிடலாம்.
இப்போ இந்த தண்ணி வந்து லேசாக ஆறிடுச்சு. அது வந்து வடிகட்டி உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அந்த சமயம் லேசாக, அதாவது சளி பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி லேசாக சுட வச்சு அந்த சூட்டோடு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி வந்து நெஞ்சு சளியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மோஷன் வழியாக போயிடும். சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இதை கொடுக்கலாம், ஒன்றுமே செய்யாது. ஸோ ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு வெற்றிலை கஷாயம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் எஃபெக்டிவ் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.